அதே மாதிரி பேரரசு சார் படம் எல்லாம் நானும் அந்த மாதிரி வேதிகா மாதிரி நானும் ஃபேன் அவங்க படத்துக்கு. ஏன்னா சல்மான் சார் பிரபு அந்த படம் அந்த படம் என்ன இந்த படம் திருப்ப திரு அவர் வேற மாதிரி சொல்லுவார். திருப்பாச்சி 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 நீங்க தானே சார்? திருப்பாச்சி சிவாஜி சார் எக்ஸ்ட்ரானரி படம் பிரபு, அதை நம்ம பண்ணலாமே பண்ணலாமே சொல்லிக்கிட்டே இருப்பாரு. யார் அந்த படம்? அப்புறம் பேர் நான் உங்க சொல்லியிருக்கேன். அப்போ விஜய் தெரியும் இருக்கு, அதனால டைரக்ட் நான் சொன்னேன், உங்க படத்தோட பெரிய ஃபேன் சல்மான் கான் சார், உங்க படங்கள் சிவகாசிக்கும் பயங்கர ஃபேன் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ரெண்டு படம் சூப்பர் சூப்பர் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம லெவன்த்து ஃபெயிலு. அதனால எனக்கு வந்து சில பேர் வந்து ஃபைவ் இப்போ நம்ம நம்ம டான்ஸ் பார்த்து ஆறாவது பண்ணுங்க அந்த மாதிரி எனக்கு வந்து லெவன்த் ஃபெயில் தான். ஸோ என்னோட அதிகம் படிச்சவங்களை பார்த்தாலே எனக்கு பிரமிப்பா இருக்கும். டுவெல்த் இப்போ டுவெல்த்தா அப்பா டேங்க அப்பா எப்படியா படிச்சான் அப்படின்னு. ஏன்னா நான் படிக்கும்போது லெவன்த்து படிக்கும்போது அந்த காலத்து அந்த டைம்ல யாருமே லெவன்த்து ஃபெயிலே ஆக மாட்டாங்க. டென்த்து கஷ்டம், லெவன்த்து ஈஸியாக ஃபெயில். ஏன்னா லெவன்த் பாஸ் ஆக்கிட்டு டுவெல்த்து போயிடுவாங்க. அப்பவே நான் ஃபெயிலாக இருக்கேன்னா அப்போ பாருங்க. ஸோ அதனால நம்மளோட படிச்சவங்களுக்கு மேல டுவெல்த்து போயிடும், எப்படியா டுவெல்த்து காலேஜ் காலேஜா ஐயோ அப்படியெல்லாம் தோணும். அப்படி இருக்கும்போது லிரிக் ரைட்டர்ஸ் பார்க்க ரைட்டர்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். நார்மலாக நமக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் நம்ம இன்ட்ராக்ஷன் சொன்னீங்கல்ல, நான் வரேன் நீங்களாம் பெரிய புத்திசாலின்ற. நான் சில வாட்டி ஏதோ சின்ன பையன் மாதிரி நமக்கு தெரியும் அவங்கெல்லாம் எவ்வளோ படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கரெக்ஷன் சொல்லும் போது சொல்லிட்டுக்கு அப்புறமும் தெரியும், என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி ஓவரா பண்ணிட்டோமோ, சரி பரவாயில்ல படத்துக்காக தானே தப்பா நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பண்ணுவேன். அந்த ஒரு உங்க மேல இருக்கிற எல்லா ரைட்டர்ஸ் மேலேயும் ஒரு பிரமிப்பு ஒரு மரியாதை இருக்கு எனக்கு ரொம்ப. அதனால தான் நான் நான் இன்ட்ராக்ஷன் வச்சு நார்மலாக நம்ம எல்லாம் எம்ஜிஆர் சார் ஃபார்முலா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம் நம்ம. ஏன்னா அந்த அறச்சொல் இருக்கக்கூடாது அப்படின்னு பண்றது இல்லை, எப்பயாச்சும் தெரியாம வந்துச்சுன்னா நமக்கு தெரியும், நம்ம மூளை கெட்டின அளவு சொல்லுவேன், அவ்வளவுதான்.